என்னென்னு சொன்னால் நான் வந்து ஜோன் மேரி ஜூட் சுவந்தன், சுண்டிக்குளத்தில் பூனத்தொடுவை என்ற பகுதியில் வந்து கரவலையை வளைச்சி வாரம். நான் வந்து வசிக்கிற இடம் வந்து கிளிநொச்சி, தற்காலிகமாக வசிக்கிறேன். இங்கே வந்து எங்களுக்கு ஒரு முப்பதுக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் தொழில் செய்கிறார்கள். அதில் இரண்டு மூன்று பெண்கள், வயது போன பேர் தொழிலாளிகள் ஒரு அஞ்சாறு பேர் தொழில் செய்து வாரணும். எங்களோட தொழில் வந்து பாரம்பரிய தொழில் என்று சொல்லி முன்னைய காலத்தில் இடுப்பால் கட்டி இழுத்தது. அதற்கு பிறகு நாங்கள் இப்போ ஒரு பதினஞ்சு வருஷ காலமாக நான் தொழிலை புரிஞ்சு வாரேன். அதற்கு பிறகு வந்து டிராக்டரால் அனுமதி வழங்கப்படுறேன்னு சொல்லி சொன்ன பிறகு நாங்கள் அதற்கும் சிரமங்களை சந்திச்சு இப்போ இந்த நாரா நிறுவனத்தால் வந்து சுண்டிக்குளம் பகுதியில் பரிசீலித்து, உடப்பு புத்தளம் பகுதியில் பரிசீலித்து எங்களுக்கு அனுமதியை வந்து வழங்கினவ. அதன் அடிப்படையில் அதன் பிறகு நாங்கள் வீஞ்சுள்ள டிராக்டரை எடுத்து அதற்கு லீசிங் எல்லாம் போட்டு இன்றைக்கு ஒரு நாலு வருஷ காலமாக லீஸ் போட்டு அதை வந்து தொழிலாக புரிஞ்சு கொண்டு வாரோம். இப்போ திடீரென்று இந்த இவரிடம் ஆரம்ப இப்போ பத்தொன்பதாம் தேதி எங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்தது, இயந்திரங்களை பாவிச்சு தொழில் செய்ய இயலாது, தொழில் செய்தால் அனுமதி வழங்கப்பட மாட்டாதுன்னு சொல்லி ஒரு மெசேஜ் வந்திருக்கு நீரியல் வளத்துறையால். அது வந்து எங்களால் வந்து ஜீரணிக்க முடியலாது. ஏன்னு சொன்னால் அந்த நாளையில் இடுப்பால் கட்டி இழுத்த தொழிலாளி வந்து அது கரையை மீன் இறங்கிச்சு. இப்போ வந்து நவீன தொழில்கள், இந்தியன் தொழில் வந்து நவீன தொழில்கள் மற்ற நவீன தொழில்களை பாவிச்சு மீன் பிடிக்கிறபடியாக பெரிய பெரிய இயந்திரங்களை பாவிச்சு மீன் பிடிச்சி ஓடி கடலில் ஓட்ட ஓடி மீன் பிடிக்கிறபடியாக மீன்கள் வந்து கரை உறங்குற தன்மை குறைவு. இப்போ அதனால் வந்து ஒரு குறிப்பிட்ட முந்தி வந்து நாங்கள் ஒரு நூறு இருநூறு மீட்டருக்குள்ள தொழிலை செஞ்சோம் அது முந்தைய காலத்தில். இப்போ நவீன முறை வந்து அந்த நாளையில் வண்டில் மாட்டில் போனாங்க, இப்போ வந்து வாகனத்தில் போகிறோம். அதை வந்து திரும்ப அதே இதுக்கு எழுபத்தொன்பதாம் ஆண்டு சட்டத்துக்கு திரும்ப எங்களை போக சொன்னால் அது சாத்தியப்படாது. என்னன்னு சொன்னால் முந்தி கொழும்புக்கு போகிறோண்டாலும் என்னத்தில் போனவன் இப்போ வந்து கொழும்புக்கு போகிறதுக்கும் வாகனத்தில் தான் போகிறோம். அதே மாதிரி இப்போ வந்து பழைய காலத்தை மாதிரி முதல் உணவு சாப்பிட்டவர் வந்து இப்போத்த உணவுக்கு வந்து வருத்த துன்பங்கள் கூட மக்களுக்கு கூட. ஆனால் விலைகளுக்கு சொன்னால் சுனாமிக்கு பிறகு மணல் சூடு கூட மக்களால் இயலாத என்ன வருத்தம் உள்ளாக்கள் தான் கூட, வருத்தக்காரர் தான் எங்களோட வாடியல்லையும் கூடுதலாக இருக்கணும், கிளினிக் காட்டோட இருக்கணும். அதன் அடிப்படையில் எங்களுக்கு வந்து குறுகின கால அவகாசம் கொடுத்து இந்த கடத்தொழிலை செய்கிறதுக்கு வீஞ்சில் விலை இழுக்கிறதுக்கு ஒரு ஒரு வருடமோ இரண்டு வருட காலம் அனுமதி தர வேண்டும் என்றும் மாண்பு அமைச்சரையும் ஜனாதிபதி அவர்களையும் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
தாளையடி இந்த கரவலை சம்மாட்டி ஜெகன் காய்க்கிறேன். என்னென்னா இந்த பீஞ்சு தொழிலை நிறுத்தியது எங்களுக்கு சரியான ஒரு வாழ்வாதார பிரச்சனையை கொண்டு வந்திருக்கு.
நாங்கள் வந்து இந்த பீஞ்சு தொழிலை வந்து இப்போ பதினஞ்சு வருஷமாக அதை செய்துட்டுருக்கிறார்கள். நான் இப்போ ஒரு மூன்று வருஷமாக நான் இதை செய்துட்டுருக்கிறேன். என்னை நம்பி எனது வாடியில் முப்பது பேர் வேலை செய்கிறார்கள். அந்த முப்பது பேருக்கு நாங்கள் குறைஞ்சது ஆளுக்கு நாலஞ்சு லட்சம் ரூபாய் காசு புத்தளம் மாவட்டம் உடப்பெண்ணும் ஊரில் அவர்களை காசை கொடுத்து தான் நாங்கள் இங்கே கூட்டின்னு வாரது. அப்போ எங்களை நம்பி வருடா வருடம் வாரவர்கள் எங்களை நம்பி அவரோட குடும்பங்களோட வாழ்வாதாரங்களை இதை செய்ய ஈடு செய்யத்தான் இங்கே வர்றார்கள். அப்போ ஒரு குடும்பத்தில் வந்து சாதாரணமாக ஒரு எங்களை முப்பது பேரில் வந்து நூற்றி ஐம்பது பேருன்னு சொன்னால் அதில் ஐம்பது அறுபது பாடசாலை மாணவர்கள் இருக்கிறார்கள். அவருடைய கல்வி செலவு என்ன, இவரோட பொருளாதார பிரச்சனை என்ன, அதுகளை ஈடு செய்யத்தான் எங்களை நம்பி இங்கே வரணும். ஆனால் இந்த பீஞ்சு தொழிலை நிப்பாட்டியதால் பாரிய ஒரு இழப்பு எங்களுக்கு, எங்களை தொழிலாளிகளுக்கும் எங்களுக்கும் பாரிய ஒரு இழப்பு. எங்களோட சட்ட திட்டத்துக்காகவே நாங்கள் ஆறு மணிக்கு இந்த கடவுளை தொழிலை ஈடுபட்டு பொழுது கூட ஆறு மணி வரைக்கும் தான் நாங்கள் இந்த தொழிலை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனால் எங்களோட கடல் வளத்தை வந்து இந்தியன் ட்ரோலர் எவ்வளவோ அடித்து உடைச்சுட்டு போகிறான். அதுக்கு கேட்கறதுக்கு யாருமே இல்லை. அது இந்திய நாட்டுக்கு ஒரு சட்டம், எங்களை ஸ்ரீலங்காவில் ஒரு சட்டம். ஆனால் மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களே, கடத்தொழில் அமைச்சர் அவர்களே, எங்களுக்கு ஒரு குறுகிய கால அவகாசம் தந்து எங்களை இந்த தொழிலை செய்து இந்த கடன்களை அளிக்க எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழியை விடவும் கேட்டு.
நான் புத்தளம் மாவட்டம் உடப்பை சேர்ந்தவருவேன். நான் இங்கே கட்டக்காடுங்கிற ஒரு சமாளிகிட்ட தான் நான் உடப்பு இந்த உடப்புலேருந்து வந்து இந்த தொழிலை செஞ்சுட்டு இருக்கேன். எனக்கு நாலும் பொம்பளை பிள்ளை, அதில் ரெண்டு பேர் படிக்கிறாங்க, மற்றவங்க ரெண்டு பேரும் சிறியவங்க. இந்த பெஞ்சு தொழில் நிற்கிறதால தான் நான் இந்த கையில்லாத இதோட இந்த தொழிலை நான் செஞ்சுட்டு இருக்கேன். பட்டியல் போட்டு இந்த சூட்டில் எனக்கு இந்த தொழில் செய்ய, இந்த தொழிலை செஞ்சால் தான் மாதத்தில் என் பிள்ளை ரெண்டுக்கும் ஒரு பத்தாயிரம் பதினாயிரம் மாத காசு டீசல் காசு இதெல்லாம் நான் கட்டிட்டு வரேன். திடீரென்று நீங்கள் இந்த பெஞ்சை நிப்பாட்டுன்னு சொன்னபடியால் இந்த தொழில் நான் என்ன செஞ்சு கொள்வேன், இந்த நாலு பிள்ளைகளையும் வச்சு நான் என்னென்று வாழ்வேன்னு சொல்லி எனக்கு ஒன்றுமா தெரிய மாட்டேங்குது. நான் ஒரு அஞ்சு ஆறு வருட காலமாக இந்த பெஞ்சு இருக்கிறதால தான் என் வாழ்க்கையும் போயிட்டு இருக்கு, என் குடும்ப செலவினமும் போயிட்டு இருக்கு, என் பிள்ளையோட படிப்பும் போயிட்டு இருக்கு. காலையில் பதினோரு மணி பன்னெண்டு மணி அளவுலாம் அந்த மணலில் கால் வைத்து உயரையும் போகலாது கரையும் போகலாது, அவ்வளோ சூடு. அந்த சூட்டில் நாங்கள் ஒரு பதினஞ்சு பேர் முப்பது பேர் அந்த அளவுக்கு தான் தொழில் செஞ்சுட்டு இருக்கோம். திடீரெனு காலுக்கு பாதிப்பு வந்தால் அந்த காலில் ஒன்று நாங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் தான் செட் ஆகணும். அப்போ அப்படி இருக்கும்போது இப்போ எங்கள் சம்பள செலவு சாப்பாடு இது இதுகளுக்கு எங்கள் குடும்பத்தை யார் பார்க்கறது? அப்போ நாங்கள் இந்த பெஞ்சு இருக்கிறதால ஒரு கரையோரம் ஒரு கொட்டில் ஒன்று போட்டு அதுக்குள்ளே இருந்து தான் நாங்கள் கம்மான முடிக்கி வளைச்சி எங்களோட கால சீவனத்தை போக்காடிட்டு இருக்கோம். நீங்கள் திடீர்னு இதை நிப்பாட்டுனா நாங்கள் ஒரு முப்பது பேர் அந்த கம்மானை கட்டி நாங்கள் பட்டியல் போட்டு இழுக்கும் போது எங்கள் கால் சூடுபட்டு பொக்கம் வந்து நாங்கள் ஆஸ்பத்திரியில் போய் கிடக்க வரும். தயவு செய்து அமைச்சர்கள் சேர்ந்து எல்லாருமே கடற்தொழில் அமைச்சர்லாம் சேர்ந்து இந்த பெஞ்சை எங்களுக்கு ஒரு இரண்டு வருட காலம் தந்தீங்களா இருந்தால் எங்களோட வாழ்க்கையும் போயிடும், நாங்கள் பட்ட கடனும் தீர்ந்துடும். இதுக்கு ஒரு தயவு செய்து ஒரு முடிவை தாங்க.
நான் வடமராட்சி கிழக்கு கட்டக்காடு சம்மாட்டியாளர்கள் ஒருவரான ஒருவர் பானா செல்வகுமார். நான் இந்த தொழிலை கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக தொழில் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த தொழிலை கையால் எங்களுக்கு நாங்கள் நவம்பர் மாதம் நவம்பர் மாதம் எங்களுக்கு ஒரு அழைப்புதல் வந்தது என்னென்னா, இந்த வீஞ்சி தொழிலை திடீரென்று நிப்பாட்டுறதாக. அப்போ நாங்கள் உடனே எங்களுக்கு ஒரு வந்துச்சு, ஒரு டிஜி ஆஃபீஸில் போய் ஒரு சின்ன மயர் கொடுத்து ஒரு மயர் கொடுத்து கதைக்கிறதாக கேட்டிருந்துச்சு. அப்போ நாங்கள் அன்று போய் ஒரு சின்ன இது செய்து அங்கே கொடுத்த இடத்துல பத்து பேரை உள்ளுக்கு எடுத்தது. எடுத்துட்டு அவையில் சொல்லிவிட்டது, நாங்கள் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி உங்களுக்கு நல்ல முடிவு தாரதாக. அப்போ நாங்கள் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வரையும் பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் எங்களுக்கு முடிவு வரையில். அப்போ நாங்கள் என்ன செய்தோம், ஜனவரி இந்த ஜனவரி எங்களோட தொழில் துவக்கம் எங்களோட தொழிலுக்காகிய முதலீடு அவலத்தையும் நாங்கள் செஞ்சிட்டோம். செஞ்சால் எங்களோட தொழில் பாடியில் கிட்டத்தட்ட முப்பது பேர் ஒரு கரவலைக்கு வேணும். முப்பது பேரும் ரெண்டு வீஞ்சை வச்சு அந்த ஆப்ரேட் பண்ணுறோம் நாங்கள். முப்பது பேருண்டா அதில் அஞ்சு பொம்பளைகள், அதுவும் தலைமைத்துவம் கொண்ட பொம்பளைகள் அஞ்சு பேர். அதை விட அறுபது வயதிலிருந்து எழுபது வயது வரைக்கும் பத்து பேர். மிச்ச ஏனைய ஆக்கள் ஊனமுற்ற ஆக்களை வச்சு தான் இந்த கரையில் வெயிலில் இறக்காமல் கரையில் வச்சு இந்த தொழிலை நாங்கள் இவ்வளோ காலம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்போ எங்களை திடீரென்று இப்போ இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி எங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்தது என்னென்றால், எங்களை வீஞ்சி போட்டு தொழில் செய்யக்கூடாது, கையால் இழுங்கோண்டு திடீரென்று எங்களுக்கு ஒரு அறிவித்தல் வந்துச்சு. ஆனால் இந்த தொழிலை நாங்கள் கையால் செய்ய செய்ய இயலாது. இரண்டாம் முந்திய மாதிரி இந்த வெயிலுக்குள்ளே ஆக்களை வச்சு கட்டி இழுக்கவும் இயலாது, செய்யவும் இயலாது. இந்த வீஞ்சு எங்களுக்கு நாங்கள் இந்த வீஞ்சு தொழிலில் அனுபவ நாங்கள் கையை முதல் நோமலாக செய்து கொண்டிருந்தாங்க. இந்த வீஞ்சு தொழில் செஞ்சு கொண்டிருந்தாப்ப அரசாங்கம் தான் இந்த வீஞ்சு எங்களுக்கு இறக்கி பதிவு செய்யப்பட்டு இந்த கரவலைக்கு பயன்படுத்தலாம் என்று அரசாங்கம் தான் தந்தது. அதுக்கு பிறகுதான் நாங்கள் இந்த தொழிலை வீஞ்ச போட்டு இந்த தொழிலை செய்து கொண்டிருக்கோம். திடீரென்று எங்களை இந்த தொழிலை நிப்பாட்டினால் எங்களோட வாழ்வாதாரத்தை கொண்டு போயிடாது. ஏனென்றால் கிட்டத்தட்ட வடமராட்சி கிழக்கில் முப்பது சம்மாட்டிமாருக்கு மேலே இந்த கரையில தொழில் செய்யணும். அதுவும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு அஞ்சு கிலோமீட்டர் தான் குடியிருப்புக்குள்ள, மற்ற எல்லாம் வெளியால இங்கால குடியிருப்புக்கு வெளியால உள்ள இடத்துல தான் நாங்கள் இந்த தொழிலை செய்கிறோம். ஆனால் எங்களோட தொழிற் காலமாக ஆறு மணியிலிருந்து பின்னேரம் ஆறு மணி மட்டும் எங்களோட தொழிலை நாங்கள் ஒரு எல்லை இருக்கு. ஆனால் ஒரு சில பிழைகள் சில வேளை நடக்கலாம். ஆனால் அதுகளை நாங்கள் திருத்தி திருத்தி கொள்ளவும் வேணும். ஆனால் அதுகளுக்கு சில சட்டங்களும் இருக்கு. ஆனால் அப்படிப்பட்டு தான் இந்த தொழிலை செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த க தொழிலை கையால் இழுத்து தொழில் செய்கிறதுன்னா இந்த வெயிலில் எங்களோட தொழிலாளிகளை தொழிலை இழுக்க விட்டுட்டு நாங்கள் வந்து இணலுக்கு இருந்து அதை பார்க்க இயலாது. ஏனென்றால் எங்களோட தொழிலாளிகளுக்கு முழு சுதந்திரமும் நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஏனெண்டா வெயில் இல்லை, மற்றது அவைகளுக்கு அந்த காலையிலேருந்து பின்னேரம் மட்டும் நிற்கிறதுக்கு அந்த சில கொட்டில் ஒன்று போட்டு அப்படித்தான் அந்த தொழிலை செஞ்சு கொண்டிருக்கோம். இனி உள்ள காலங்களில் இப்படி கையால் இழுத்து தொழில் செய்கிறேன்டா இந்த தொழிலை நாங்கள் விட்டுட்டு தான் நாங்கள் வேற வழிக்கு போகணும். ஆனால் அதுக்காக நாங்கள் இப்போ கேட்க வேண்டியது என்னென்னா, எங்களுக்கு ஒரு காலக்கேடு, ஒரு வருஷம் ஒரு வருஷம் அதான் இல்லாட்டி ரெண்டு வருஷம் இந்த தொழிலோட நீங்கள் நிப்பாட்டிடுங்க, இனிமேல் நாங்கள் தரமாட்டோம். ஒரு வருஷம் தந்தாலும் எங்களுக்கு ஓகே, இனிமேல் அடுத்த வருஷம் நாங்கள் தரமாட்டோம்னா நாங்கள் இந்த தொழிலை விட்டுட்டு இந்த கரவலை செய்கிறதாக ஐடியா இல்லை, நாங்கள் விட்டுட்டு வேறு என்ன தொழிலுக்கு மாறுவோம், மாறிக்கொண்டு போயிடுவோம். ஆனால் எங்களோட தொழில் பத்தாம் மாதத்திலிருந்து பத்தாம் மாதம் மூவ் பண்ணிடுவோம், திருப்பி ஜனவரி மாதம் துவங்குவோம். அந்த கால பீரியட் இருக்குல்ல, கிட்டத்தட்ட ஒரு நானூறு அஞ்சூறு இந்திய ரோலர் இந்த கரையில் நூறு மீட்டர் நூற்றி ஐம்பது மீட்டருக்கு தொடர்ந்து தொடர்ச்சியாக அடித்து கொண்டு போகும். ஆனால் அதை யாரும் கேட்கறதும் இல்லை, அதுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. எங்களோட வளத்தை அப்படியே ஃபுல்லாக சுரண்டி கொண்டு போயிடும். ஆனால் இப்போ நாங்கள் முதல போட்டு எங்களோட தொழிலை ஆரம்பிக்கிற டைமில் எங்களை வந்து இப்போ தொழில் செய்யக்கூடாதுன்னு எங்களை நிப்பாட்டி வச்சிருக்கு. ஆனால் மாண்புமிகு ஜனாதி ஜனாதிபதி அவர்களே, பிரதமர் அவர்களே, கடத்தொழில் அமைச்சர், ஏனைய அமைச்சர்கள் ஏனைய அமைச்சர்மாரும் இதை இந்த நியூஸை பார்த்து எங்களுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு தரணுமாண்டு நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஹலோ, வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பூனை தொடுவாய் பகுதியிலே மீனவர்கள் கரைவலை வீஞ்சு வலை மேற்கொள்கின்ற மீனவர்கள் வந்து ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபட்டிருக்கின்றனர். அவர்களது வீஞ்சு வலைக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே குறித்த போராட்டம் இன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. தமக்கு காலவாசம் வழங்கி குறித்த தொழிலை செய்து மாற்றுத் தொழிலை மேற்கொள்வதற்கான நடவடிக்கையை மேற்கொள்வதற்கான காலவாசத்தை கோரி குறித்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது.
காரணம் மண்சூடு மண்சூடு மற்றது வெயில் கூட, அதில் மற்றது உங்களுக்கு வருத்தம் கூட.
மண் சூடு வெயில் கூட எங்களை கால் வச்சு இழுக்க இயலாது, வருத்தம் கூட.
இப்போ எங்களுக்கு சுவர் ப்ரெஷர் அதுகள் எல்லாம் இருக்குது. மற்றது நல்ல பலு உள்ளாக்கள் இந்த தொழிலுக்கு வார இல்லை, அவங்களெல்லாம் வேறு வேறு தொழிலுக்கு போயிட்டாங்க. பலு இல்லாதாக்கள்லாம் இந்த தொழிலை செய்கிறீங்க. அதை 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 சொல்லுங்க. இப்போ உங்களோட பிரச்சனையாக சொல்லுங்க. எங்களுக்கு வீஞ்சி வேணும்.
எங்களுக்கு பீஞ்சு வேணும்.
ஓ செய்யலாம் சொல்லு.
எங்களுக்கு பீஞ்சு இல்லாமல் தொழில் செய்ய இயலாது. ஏண்டா எங்களுக்கு கால் வச்சு வலை இழுக்க இயலாது. ஏண்டா அவங்கவுங்க ஏண்டவங்க அவங்கவுங்க தொழிலை செய்கிறாங்க சரியா. ஆனால் எங்களால் இந்த தொழில் செய்ய இயலாது. நாங்கள் இயலாதாக்க தான் இந்த தொழிலை செஞ்சுட்டு இருக்கோம். எங்களுக்கு கட்டாயம் விஞ்சி தந்தே ஆகணும்.
அஞ்சு அஞ்சு ஒரு வாடியில் முப்பது பேருண்டா அஞ்சு பொம்பளைகள், அதை விட அறுபது வயதிலிருந்து எழுபது வயதுக்கு இடையில ஒரு பத்து பேர், அதை விட இன்னும் ஒரு பதினஞ்சு பேர். இப்படி இந்த கையில்லாத ஆக்களுக்கெல்லாம் நாங்கள் வேலை கொடுத்துருக்கோம். ஏனெண்டா இந்த ஆக்களை இந்த வெயிலில் வச்சு இழுக்க சொல்லி சொன்னால் அது எங்களுக்கே பொறுக்குது இல்லை. ஆனால் வீஞ்சண்டா எல்லாரும் இந்த தொழிலை தொழிலை செய்யலாம். அவ என்ன கட்டுப்பாட்டுக்குள்ள, அவ என்ன சட்டத்துக்குள்ள எத்தனை கிலோமீட்டரோ அந்த சட்டத்துக்குள்ளே இந்த வீஞ்சி தொழிலை செய்கிற செய்து கொண்டு இருக்கிறோம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ அதுக்கு எங்களுக்கு அனுமதி வேணும். இல்லாட்டி இந்த தொழிலை செய்யலாம். இல்லாட்டி இதுக்கு ஒரு மாற்று வழி எங்களுக்கு தரணும்
மறிக்காதே மறிக்காதே வீஞ்சி தொழிலை மறிக்காதே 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 மறிக்காதே. தயவு செய்து எங்களை வாழ்வாதாரத்தில் கை வைக்காதே, கை வைக்க வேண்டாம், வாழ்வாதாரத்தில் கை வைக்க வேண்டாம்.
அப்படின்னு காலக்கேடு தர சொல்லி. இல்லை என்றாலும் ஒரு காலக்கேடு எங்களுக்கு வேணும்,
எங்களுக்கு ஒரு காலக்கேடு வேணும், எங்களுக்கு ஒரு காலக்கேடு வேணும்.
எங்களுக்கு ஒரு காலக்கேடு வேணும்.
முந்தைய முந்தைய காலம் நாங்கள் கையால் இழுத்தோம், சரியா? அது மாதிரி இப்போ நவீன முறையில் வந்தபடியா நாங்கள் நவீன முறையில் இந்த பயன்படுத்தி இந்த தொழிலை செய்கிறோம். முதல் ரெண்டு மாட்டில் கலப்பையை கொழுதி வயலை வந்து மாட்டால் வந்து உழுதார்கள். அதில் அது அதை இப்போ உழவு இயந்திரத்தால அதே உழப்படுது. அதே மாதிரி நாங்களும் நவீன முறையில் இந்த இதை செய்தோம். இதுக்குரிய அனுமதி நீங்களாம் தந்தது. மறிக்காதே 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 மறிக்காதே.
மறிக்காதே வீஞ்சி தொழிலை மறிக்காதே, வீஞ்சி தொழிலை மறிக்காதே. அதுல இருந்து
நாங்கள் இவ்வளோ கஷ்டம் மத்தியில் எங்களுக்கு தொழில்.
இதில் எடுத்து காட்டணும், எல்லாம் காட்டணும், எல்லாத்தையும் காட்டினா தான் அவங்களுக்கு தெரியும் எத்தனை தொழில் வராமல் எவ்வளோ வரைக்கும். உங்களுக்கு ஒரு வாடிக்கை கையில்
எடுங்க.
பெஸ்ட்.
என்ன இப்ப நிலத்தையும் காட்டுங்க, என்ன பாதி பண்ணிட்டாங்க நிலத்தையும் காட்டுங்க. ரோட்டில் போகிற மாதிரி தான் அது காட்டுங்க. என்ன பாதி
இருக்காங்க.
ஐயா.
சும்மா.
ஏற்கனவே செலவாகிருக்கு. இந்த வழக்குக்கு அவங்க தர சொல்லி.